ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டு பார்க்குறீங்க இல்லையா, Aadhi thiruvarangam. அந்த கோயிலுக்கு தான் நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்கோம். அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். கோயிலுக்கு போகிற வழி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வருஷம் நல்லா மழைங்க. மழை பேஞ்சு பாருங்கள், ஏரி குளமெல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த வருஷம் விவசாயிங்களுக்கு நல்லா செழிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கலாங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ரொம்ப வருஷம் ஆகுதுங்க இந்த ஏரியெல்லாம் இவ்வளோ தண்ணியை பார்த்து. இந்த வருஷம் நல்லா மழை பெய்யவே இவ்வளோ தண்ணி இருக்குது. விவசாயம் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிற வழி தாங்க இந்த ஏரி. எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஏரி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். அது இந்த இங்கே எங்கள் ஊரில் இருக்க அந்த கோவில். இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. ஆல்ரெடி எங்கள் பேரண்ட்ஸ்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டுருக்கேன். வாங்க போகலாம்.
கோயிலோட முன்பக்கம் நிற்கிறோம். இதாங்க கோயில் தலைவாசல். முன்னாடி எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் தேங்காய் பழம் கடைங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் கோயிலோட முன்பகுதிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி வருடம் பழமையான கோயிலுன்னு வரலாறு சொல்லுதுங்க, நான் சொல்லலை. Ranganathan கோயிலுங்க. ஊர் பார்த்தீங்கன்னா Aadhi thiruvarangam. Ranganathar இருக்கார். இந்த கோயிலுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு எல்லாம் பார்க்க போகிறோம். கோயில் கட்டடம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பழைய கோயிலுன்னு.
கவு இருக்கு.
ஆமா, அப்ப என்னப்பா கவுலா கோயிலுக்குள்ள இருக்கு?
ஆமாம்மா, அது கோயிலோட மாடுமா.
தான் ஏன் அப்ப நான் கொடுக்குறேன்பா.
அதுக்கு தான் வந்து அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அப்ப ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்ப அப்ப கொடுங்க கொடுங்க கொடுங்கப்பா.
அப்பா, நானும் கொடுக்குறேன்.
அப்ப
எல்லாரும் கொடுக்கலாமா? இருங்கம்மா, போட்டி போட வேண்டாம்.
ப்ளீஸ்ப்பா.
இருடா,
பார்த்து குடுறா சுந்தர, பார்த்து குடுறா, முட்டிட போகுது.
பயப்படாம குடுறா.
சச்சனை நீ கூட பயப்பட வேணாண்டா, குர்றா குர்றா குர்றா.
பயப்படுறான் பாரு.
இரு, நான் அந்த பக்கம் அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு வரேன்.
இரு.
ஆ அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு
சீமா குடுமா
அப்பா அப்பா என்னப்பா இது நறுக்கு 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 நறுக்குன்னு சாப்பிடுது?
குடுமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. மாட்டு கொடுக்கணுமா, அகத்திக்கீரை ரொம்ப நல்லது.
படா பாரு, பயனோட குடுத்துட்டு வந்துட்டாரு.
தோஷம் எது இருந்தாலும் சரியாயிடும்.
நீ தான் இருக்கியே.
பசு மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப நல்லதும்மா. சரி வாங்க வாங்க கோயிலுக்கு போகலாம்.
சரி.
இவோ எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமா, புறா
ஆமாண்டி, புறாலாம் இருக்கும்.
அப்பா அது என்னப்பா கோபுரம் மாதிரி தெரிஞ்சுச்சு?
ஆமாப்பா, அது என்னது?
அது புறாவோட கூற்றி.
அதை இருமா, அப்புறமா வந்து சொல்கிறேன். சாமி கும்பிட்டு வந்துட்டு சொல்கிறேன்.
புறா இருக்குல்ல, அது
சரி, ம்,
ஆ சரிப்பா.
புறா கூட தெரியல பாரு.
இங்கே தான் தேங்காய் உடைக்கணும்.
நான் புறா பேசுறேன்.
ம்
கோயிலுக்குள்ளே வந்து அலோடு இல்லையா, இங்கே தான் தேங்காய் உடைக்கணும்.
சரி, புறாவும் தெரியல ம்.
அது புறா.
நம்ம தேங்காய் உடைச்சிட்டு
அப்புறம் புறா தானே வெளியே வருது.
சூப்பரா இருக்குல்ல கோவிலே, செமையா
உள்ளே கோயிலுக்குள்ளே போகலாம்.
ஆமா, செமையா இருக்கு கோயில்.
இருக்குப்பா.
பத்து லட்ச ரூபா இருக்குண்டி ஒரு கோடி.
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்ல.
ஒரு பத்து லட்ச ரூபா.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்குள்ளே தேங்காய் உடைக்க அலோடு இல்லை, இங்கே தான் உடைக்க சொல்லியிருக்காங்க. கொரோனா டைம்ன்றதுனால உள்ளே அர்ச்சனை பண்ணக்கூடாதுங்களாம். அதனால் இங்கே கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைக்கணும்.
உங்க அப்பா பாருங்க இப்ப பயில்வான்ல ஒரே பொருளை உடைச்சிருவாரு.
அதனால் இங்கே தேங்காய் உடைக்கிறேன்.
பயில்வான் எங்க அப்பா
இல்ல ரெண்டு போடு.
பயில் வந்து.
பாடி பில்டர்லாம் போய் எக்ஸசைஸ்லாம்.
இல்லைம்மா, அது கல் சரியில்லை, உடஞ்சிருமில்ல, தூளாக போயிடுன்ட்டு தான் நான் பொறுமையாக உடைக்கிறேன்.
ஆ ஆ பார்க்கலாம் இப்ப எப்படி உடைக்கிறீங்கன்னு.
சரி, ஆமா
சூப்பராக உடைச்சிட்டு பார்த்தீங்க,
ஏ பாட்டு
ஆ
ஆமா.
எவ்வளோ சூப்பராக உடைச்சிருக்கும் பாருங்க.
வந்து அபிஷ்.
ஆமா செமையாதான் இருக்கு.
ஏ பாட்டு வருது ஒரு ஆபேஸ் my வெட்டி ஸ்டோரி
அது என்னடா அந்த dustbin மாதிரி இருக்குது?
அதுலதான் போடணும், கீழே போடக்கூடாது.
பேசிக்க பேசிக்க.
டீசென்ட் கத்.
வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாம் சாமி கும்பிடுங்க வாங்க.
ஈ ஆமா, வாங்க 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 வாங்க
சரி, வாங்க.
ஏ அமைதியாக சாமி கும்பிட்றா.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா போய் கும்பிடு சாமி.
பெருமாளே எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் மெயின் வாசல் போயிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சளவு நான் வீடியோ உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறாங்க. முடிஞ்சளவு உங்களுக்கு நான் வீடியோ கவர் பண்ணுறேன். ஏ சச்சனா பார்த்து படிவே ஏறிவாடா, படி தொட்டு கும்பிடுப்பா.
தட்டு கும்பிடுறா.
சீமா நீயும் தொட்டு கொடுத்து கும்பிட்டுவாம்மா.
ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பழைய கோயிலுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள் கட்டடத்தை பாருங்கள், எவ்வளோ பழைய பழசாக இருக்குது பாருங்கள். இப்போ முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொடிமரம். வாங்க அங்கே போயிட்டு சாமி கும்பிடலாம். ஏ சச்சனா சீமா சுவி வாமா, சாமி கும்பிடுங்கம்மா.
ம்
ஆ வரேன்ப்பா.
இதாம்மா கொடிமரம்.
கொடி மரம்னா
அப்பா வாங்கப்பா, பொம்மை
கொடி மரம்.
ஆமாம்மா, அப்புறம் நான் தெளிவாக சொல்கிறேன், சாமி கும்பிடுமா.
வாங்கிட்டு வரலாம்பா.
பாருங்க பாருங்கப்பா, பொம்மையிலேயே கிடக்குறான்.
சரிங்கப்பா.
அப்பா ப்ளீஸ்.
ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடு.
அப்பா எனக்கும் வேணும்.
இப்ப எனக்கு சாப்பிட்ற வாங்கிக்கோங்கப்பா.
அப்பா எனக்கு
திண்டி பண்டா சாப்பிட்றல
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூண் இருக்குது பாருங்கள். பழைய கோயிலுன்னாலே தூணு தான் அதிகமாக இருக்கும்.
ஈ செம்ம.
செமையா இருக்கு.
பாருங்கள்,
அப்போ ஆமா, போன ஜென்மத்துல இந்த மாதிரி தானே வீடு இருக்கும், பில்லர் பில்லரா வச்சு.
மீ மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் நிறைய தூண் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, இப்படி தாண்டி இருக்கும்.
அதே மாதிரி தான் இங்கே எவ்வளோ தூண் இருக்குது பாருங்கள்.
ஆமா.
சுவி வாங்கம்மா, அங்க போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
ஆ சரிம்மா.
ம். அப்பா, இது என்னவா இது வேப்ப மரம்?
ஆமாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டினாக்கா வந்து புத்திர பாக்கியம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த மரங்க. இங்கே சாமி கும்பிட்டோம்னாக்கா கண்டிப்பாக தொட்டில் கட்டினாக்கா குழந்தை பாக்கியம் அமையும். ஹாய்,
ஹாய்.
இது எங்கள் அம்மா.
ஹாய்.
கேமரா பார்த்தோன்னே ரொம்ப வெக்கப்படுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறத பார்த்தீங்கன்னாக்கா ரங்கநாயகி தாயார் அம்மாவை பார்க்க போகிறோம். பெருமாளோட மனைவி. கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் கோயில் அடைச்சிருக்குங்களே, சாப்பாடு டைம்னு நினைக்கிறேன். பூசாரி இல்லை.
இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓபன் பண்ணுவாங்க தானே?
சரி வாமா வாமா, இப்போ சாமி கும்பிட்டுக்கலாம்.
அப்பா ஆமாப்பா, அப்புறமா ஓபன் பண்ணுவாங்க.
எப்படிப்பா இது பண்ணுவீங்க?
சரி, அப்புறம் பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இன்னொரு டைம் கும்பிட்டுக்கலாம். இப்போ சாமி கும்பிடுங்க.
சரிப்பா.
சரி சரி
சரி.
பூட்டி இருக்கு வியூவர்ஸ். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்காக பாருங்கள், ரங்கநாயகி தாயார் அம்மா தரிசனம் பண்ணுங்க.
சரி
எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
சரி வாங்க, லாஸ்டா கும்பிட்டுக்கலாம்.
கோயில் அங்கே போய் பெருமாளை கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கும்பிட்டுக்கலாம்.
சரி.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரங்கநாதரை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ தூண் இருக்குது பாருங்கள்.
செம்ம பெரிய கோவில்.
ஆமாம்மா, தூணெல்லாம் எண்ணணும்னாக்கா ரெண்டு நாள் மூணு நாள் ஆக மாட்டேங்குது.
ஆமா.
அவ்வளோ தூண் இருக்குது, எண்ணவே முடியாதாட்டங்குது.
சூப்பரா இருக்குல்ல? நான் சேமா அழகா கட்டிருக்காங்க.
வாங்க வாங்க, வேகமாக போகலாம்.
ஈ அங்க பாருங்கப்பா, எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காங்கன்னு கிருஷ்ணா.
ஐயோ ஆமா, கிருஷ்ணரே.
கிருஷ்ணர் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க.
அது வெண்ணெய் தானே பிடிக்கும்.
ஈ கண்ணை பாத்தியா, சூப்பரா இருக்கு.
வெண்ணெய்.
வெண்ணதான் அவரு.
சரி, கொஞ்சம் அமைதியாக வாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம், ரங்கநாதரை பார்க்க போகிறோம்.
ஆமா, பெரிய சிலையா இருக்கும் தானப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோன்னா ரங்கநாதரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன் உங்களுக்காக. எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி எடுக்க முடியுமோ எடுக்கிறேன். ஆனால் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கருவறை பக்கத்தில் வந்துட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதிக நேரம் வீடியோ எடுக்க முடியாது, முடிஞ்ச அளவு தான் எடுக்க முடியும்.
சுவி சாமி பாருடா.
ஏய் சாமி அழகா இருக்கு.
ஈ சாமி அழகா
எவ்வளோ பெருசு.
சீமா சுவி அமைதியாக வாங்க. சச்சனை சாமி பாடுறா பாருங்க பாருங்க பாருங்க.
ஈ செம்மையா இருக்கு.
தமிழ்நாட்டிலே பெரிய பெருமாளுங்க. இருபத்தொம்போது அடி நீளங்க சிலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முழுமையாக வீடியோ எடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? தரிசனம் பண்ணிங்களா? எப்படி இருந்தது? அங்கே அதிக நேரம் வீடியோ எடுக்க விடலைங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருங்க, பெருமாளுக்கு நேரு ஆப்போசிட்டில் இருக்காப்புல. அடுத்து வாங்க நம்ம போயிட்டு கோயிலை உள்ளே அப்படியே சுற்றி வருவோம்.
ஆமா
வாங்கப்பா போலாம்.
போலாம்.
ஏ வாங்கடா, ஏன்டா பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கீங்க? சச்சனை சீமா
ம் என்னப்பா?
வாங்க வாங்க போய் சாமி கும்பிடலாம் வாங்க.
ஏ சீக்கிரமா படி படி.
சரிடா, நீ வா.
சரி வாடி வாடி வாடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் அளவாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். ரொம்ப பெரிய கோயில். கொரோனா டைம்ன்றதுனால பாருங்கள் அளவான கூட்டம் தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ கோயில் உள்ளே வந்து அப்படியே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ வாடி, ஏ வாடி, ஏ வா வா, சீக்கிரமா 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 வாடி.
இந்த இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் ஓப்பன் விட்டுருக்காங்க. பாருங்கள், வெளிச்சம் உள்ளேயே தெரியுது. இப்போ கோயிலோட கருவறைக்கு பின் சைடு வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க.
கருவறை இருக்குது
அது என்னன்னே தெரியலைங்க, ஒரே இருட்டாக இருக்குது கருவறைக்கு பின்னாடி சைடு. சீமா வாமா, எங்கே சுவி ஆளக்கானா?
ஆ தெரியலையேப்பா, அங்கதான் முன்னாடி தான் போயிட்டு இருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா ரங்கநாதரோட பாதங்க, ஐம்பொன்னால் செய்திருக்காங்க. உள்ளே பார்த்தீங்களா ரங்க ரங்கநாதர் அவருடைய பாதம். ஏ சாமி கும்பிட்றாடே சச்சனு.
ஏய் வாங்கடி சாமி கும்பிடுவோம். ஏ வா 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 வா.
சரி.
இது பார்த்தீங்கன்னா சீனிவாசன், பக்கத்துலேயே சீனிவாசன் சிலை வச்சுருக்காங்க.
ஈ நான் என் பேர் தானே சீனிவாசன்.
உன் பேரும் சாமி பேர் தான்ப்பா.
அப்ப எது தெரியுமா செடி?
சரி வாங்க போகலாம்.
ஆ
ஆ போலாம் போலாம்.
போயிட்டு கோயில் இரு கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
ஆ
என்ன பெரியப்பா அங்க வக்கீல் வச்சிருக்காங்க?
அதான்.
ஆமா
அங்கே
அங்க
யாரு?
பார்த்தீங்களோடா கோயில் மாடு பார்த்தீங்களா, அதுக்கு உண்டானது அது.
மாடு கட்டி போயிட்டு இருந்தாங்க. அந்த முன்னாடி சைடு இருந்த கோபுரம் தான் இந்த சைடு அழகா.
ஓஹோ. ம் அழகா இருக்கு இந்த இடம்.
ஏ அழகா இருக்கு.
குரங்கு பத்தியா சூப்பரா இருக்கு. நான் குரங்கு அங்க இருந்துச்சு பாரு.
ஏ குரங்கு எங்கடா? ம் ஆமா, ரெண்டு குரங்கு, நிறைய குரங்கு வந்துருச்சுல.
ஆமா செம்மையா இருந்துச்சு குரங்குங்களாம்.
மங்கி.
மங்கி மங்கி
ஏ நிறைய மங்கிடா,
ஏ ஆமா, அங்க பாருங்களேன்,
மங்கி
நிறைய மங்கி இருக்கு.
மங்கி
அடிக்க போதாட்டு இருக்குது.
யாரா?
வாவ், செம்மையா இருக்குல்லப்பா கோபுரம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கோயிலோட வெளிப்பகுதியை நாங்கள் அப்படியே சுற்றி வரோம்.
ஆமா. ஏ மங்கி.
மங்கி.
மங்கி பாக்குது, வந்துட போகுதுடா.
அதான் கடிக்க போது.
ஆமா மங்கி.
சுவி, அதுக்கு தேங்காய் ஓட்டம் பாரு, சாப்பிடவே இல்லை.
ஐயா அதுக்கு வாழைப்பழம்.
நான் அதுக்கு பனானா போட்டாதான்
அதான் பனானா போட்டாதானே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்கும் தான் போயிட்டு கோயிலை சுற்றி வரணும்.
கவ்வு இருக்கு.
காம்பவுண்டு சுவரெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பழமையானதுன்னு பாருங்கள், எவ்வளோ
ஏ கவ்வு,
ஏய் பசுமாடு மாதிரியே இருக்குல்ல?
பெருசாக இருக்குது பாருங்கள்.
கவ்வு இருந்துச்சுலடா.
இதோ பாரு பசுமாடு.
ஆ பசுமாடு கவ்வு.
எல்லாம் ஒண்ணுதான். அறிவு ஜீவி மாதிரி பேசாதீங்க. எத்தனை இது கட்டி போட்டிருக்காங்க.
சரி.
அந்த பக்கம் பாருங்கள், லாஸ்ட்டில் எவ்வளோ மரம் இருக்குது, எல்லாம் தேக்கு மரம் பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய மரம் பாருங்கள், எல்லாமே தேக்கு. சீமா வாமா அந்த பக்கம் ஏன் அங்கே நின்றுட்டு இருக்க?
ஆ வரேன்ப்பா.
சுந்தர என்னடா மரத்தை பார்க்குற?
இல்ல பெரியப்பா என்ன மரம்னு பார்த்துட்டு இருக்கேன்.
தேக்கு மரம்டா இது.
இதுல இருக்கிற லிஃப்ட் பெருசா இருக்குல்ல?
ரொம்ப பழைய கோயிலுன்றதுனால
ஏ
ஆ
எல்லாம் ஃபஸ்ட்டில் அந்த தேக்கு மரம் வச்சுருக்காங்க.
கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே இருக்குடா. ஏ கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே இருக்கானா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இல்ல,
அதனால தான் அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது.
ஆமா.
இப்படி விரிஞ்சு விரிஞ்சு.
அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து ஆதி திருவரங்கன்னு பேர் வச்சுருக்காங்க.
நீ போய் இப்படி சுத்தணுமாங்க.
ரொம்ப பழமையான கோயில் இது.
அப்ப அந்த மரத்துல என்னப்பா பண்ணுவாங்க?
ம்
தேக்கு மரமா, அது ரொம்ப விலை உயர்ந்த மரமா. அதெல்லாம் இன்றைக்கி கோயில் கட்டும்போதே வச்சுருக்காங்க. எவ்வளோ பழமையான மரம்னு பாரு
ம் ஏ கோபுரத்தை பாரு, வானத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு நேச்சுரலாக தெரியும்.
நேச்சுரலா செம்மையா.
ஆமா, நேச்சுரல்.
எல்லாம் சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். எல்லாமே மேலே
வாயில வர வர மாட்டேங்குதே.
வாவ்
வானம், கீழே கோபுரம், சுற்றி தேக்கு மரம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எப்படி இங்க இருக்கணும்?
பழமையான கோயிலுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள்,
ஏ ஏ அந்த குரங்கு
வாவ்.
கோபுர தரிசனம் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
எப்படியாச்சும் விரட்டி விட்டணும். அதுதான் நம்ம
அமைதியாக இருப்பா, நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கல.
ஃப்ரெண்ட்ஸு.
பாருங்கள், மேலே வானம், கீழே பூமி, நடுவால் பாருங்கள் கோபுரம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏ சச்சனை சாமி கும்பிட்றாங்க, கோபுரத்தை கும்பிடு.
சூப்பரா இருக்கு.
ஆ சாமியே எப்போ
ஏ கும்பிட்றேன்.
பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம ஐயப்பான்ற.
பெருமாள்டி பெருமாளே
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, காம்பவுண்டு சார் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்னரில் எவ்வளோ கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், கோயிலை சுற்றியே ஏகப்பட்ட மரம்தான்.
அது ரெண்டு சைட்லயும் அழகா ட்ரீஸ் எல்லாம் வச்சிருக்காங்க லைனா அழகா
ஆமா, அது
ம்
வளர்ந்துருக்கு சேமா.
கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இருக்கு.
ஃபுல்லாகவே மரம்தான். கோயிலை சுற்றி பாருமா எவ்வளோ மரம்.
உள்ள போயிட்டு வர மாட்டேங்கிறா.
கோயிலும் நல்லா நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க. ரொம்ப பழைய கோயிலுங்க.
ஆனா அதை நீட்டா வச்சிருக்காங்க.
நம்மளும் சுத்தமாக பராமரிச்சுட்டு நீட்டாக வச்சுக்கணும். கோயிலுக்கெல்லாம் வந்தாக்கா கொஞ்சம் நல்லா சுத்தமாக வச்சு பயன்படுத்திக்கணும்.
சஜன், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஏ நான் காம்பஸ் அங்கே கிடஞ்சி எடுத்துட்டு வந்து
இந்த பழமையை எப்பயும் நம்ம பாதுகாக்கணும். அசுத்தங்களை எதுவும் பண்ணாமல் வந்தோமா நீட்டாக சாமி கும்பிட்டுட்டு சுத்தமாக வச்சுக்க நம்மளும் கொஞ்சம் உதவி செய்யணும்.
காம்பஸ் காம்பஸ்
ஏய் வாடா, நடந்து வேகமா, என்னடா பாட்டு பாடிக்கிட்டு வர? கோயிலுக்கு வந்துட்டு
சரிப்பா, வரேன். வர்றவங்க
செம லாங்கா இருக்கு, போயிட்டே இருக்குது சூப்பரா.
அதான்.
போய்
கோயிலை சுற்றி வந்துட்டோம். முன்னாடி நின்று பாருங்க, ஃபுல் வியூ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மங்கி இருந்துச்சுன்னா முன்ன
மங்கி அந்த பக்கம் இருந்ததுப்பா, இருப்பா.
ஆமாப்பா, மங்கி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த கோபுரமெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க.
செமையா இருக்குது.
அது நாங்க கேட்க வேண்டியது, இப்ப எப்படி போய் இதெல்லாம் கட்டியிருப்பாங்க?
இதெல்லாம் அப்போ அந்த காலத்தில் கட்டினதுமா, இப்போல்லாம் கட்ட முடியாது.
செம்ம ஹைட்ல போய் அந்த கல்லெல்லாம் வச்சு.
இதெல்லாம் அப்போ இப்போல்லாம் கிரேனெல்லாம் வந்துருச்சு. ஆனால் இப்போல்லாம் இந்த மாதிரி கட்டுறதுன்னா அவ்வளோ பெரிய சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் அன்றைக்கெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு நமக்கே தெரியல. எவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காங்க பாத்தியா, மேலே கோபுரம் வச்சு.
ஆ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் முன்னாடி முன்னாடி இருந்த எல்லாமே வந்து கோபுரம் கவர் பண்ணி உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன்.
என் அம்மாத்து எவனாச்சும் எடுத்தீங்க தொட்டிங்க கெட்டிங்க
கோயிலை சுற்றி வந்துட்டு முன்னாடி உள்ளது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
தொட்டிங்க கெட்டிங்க.
கோபுரம் மேலே பாருங்கள், சூரியன்.
இதுதான் நான் கேட்கலான்னு இருந்தேன். இது இப்பயாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா.
இது வந்துமா தானிய கிடங்காம்மா.
எவ்வளோ ஹைட்டா? ஆ.
இது வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் வந்து ஏதாவது இயற்கை சீற்றம் இந்த மாதிரி வந்து பிரச்சனை, மழை, இந்த மாதிரி பெரிய அழிவுகள் ஏதாவது வருதுன்னாக்கா
காய்ஸ் காய்ஸ் தொட்டிங்க கெட்டிங்க கைஸ். நான் வேட்டி ஸ்லவுட்டு.
ம்.
விவசாயத்துக்கு தேவையான தானியமெல்லாம் வந்து இந்த கிடங்குக்குள்ளே வச்சு தான் பாதுகாப்பாங்களாம்.
அந்த புகையாட்டம் இருக்குல்ல, அது என்னது?
ஓஹோ, சூப்பரா.
அதாம்மா எப்படி கோட்டை மாதிரி கட்டியிருக்காங்க பாரும்மா.
அவ்வளோ ஹைட் எப்படி அந்த கல்லெல்லாம் வச்சு?
ஆமாம், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாரு. அந்த தானியம்லாம் இருக்கு இல்லையா, நெல் அதுன்னு சொல்லி நவதானியம்னு சொல்லுவாங்க.
ஆ.
எல்லாம் வந்து இதுக்குள்ளே தான் வச்சு பாதுகாப்பாங்களாம்.
ம்.
ஏதாவது வந்து இயற்கை சீற்றத்தில் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி அப்போ பயன்படுத்தி இருக்காங்க.
ஆமா, இப்போ க்ளோஸ் இருக்கு. ஆ.
எப்படி இருக்குது பாரு, கோட்டை மாதிரி.
ஆனா புறா இதுக்குள்ள வந்து உட்காந்துரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பழமையானதுன்னு பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பாருங்கள், கோட்டை மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் செங்கல்லாலே கட்டியிருக்காங்க.
செமையா இருக்கு.
இப்போ உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாதெல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி வானத்தை தொடுற மாதிரி இருக்குது. புறாலாம் பாருங்கள், சர்ச்சனாக்கு போடுற புறாலாம்.
ஐயோ ஆமா,
உன்னோட ஃபேவரட்ரா?
இப்போ புறா பார்த்தியா? ரெண்டு புறா பறந்து வந்தது.
வெள்ளை புறா தாண்டி ரெண்டு இருக்கும். வெள்ளை புறா தான் இருக்கும்.
வெறும் மறுபடியும் வருதான்னு பார்க்கலாம்.
டிவியில ஓட்டி
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். வானத்தை தொட தொடர அளவுக்கு இருக்குது பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதுதான் லாங் ஷாட்லேருந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதான் Aadhi thiruvarangam ஊருங்க, Ranganathan கோயில்.
மா ஒட்டிச்சு.
முடிஞ்ச அளவு நான் வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எல்லாமே முடிஞ்ச அளவு சொல்லியிருப்பேன். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குமல்லம்மா அது பார்க்க.
ஆமா,
ஆமா,
பெரிய கோயில்.
இதுதான் நுழைவாயிலுங்க, வெளியிலேருந்து உள்ளே வர நுழைவாயில்.
பெரிய கோயில். பாட்டி எனக்கு அல்வா வாங்கி கொடு பாட்டி, செம்ம டேஸ்டா இருக்கும்.
எனக்கும் அவ எனக்கும் வேணும்.
பாட்டி எனக்கு ஒரு செரி பழம் வாங்கி தா பாட்டி. செரி. ஆமா, செரியும் நல்லா இருக்கும்.
எனக்கும்
அந்த பாக்ஸ்ல இருக்கு பாரு, அந்த செரி ரெட் கலர்ல.
ஆமா,
நான்
வாங்கி கொடு.
என் பாட்டி வாங்கி கொடுக்கண்டா.
ஆறு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறு பாருங்கள். கோயில் ஒட்டியே இருக்குது இந்த ஆறு. ஆறு பார்த்தீங்கன்னாக்கா பொன்னையாறுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். கோயில் ஒட்டியே போய்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஆறு பாருங்கள், எவ்வளோ அகலம் எவ்வளோ நீளம் பாருங்கள். கொரோனா டைம்ன்றதுனால இங்கேயும் பாருங்கள் கூட்டமே இல்லை. இல்லைனாக்கா சரியான கூட்டம் இருக்குது இந்த இடமெல்லாம். எவ்வளோ பெரிய ஆறு பாருங்கள்.
அப்பா சூப்பரா இருக்குப்பா அந்த ஆறு.
அப்பா ஆறு செம்மையா இருக்குப்பா.
சூப்பரா இருக்குப்பா, வாங்கப்பா அங்க போலாம்ப்பா.
அப்பா போலாம்பா.
போகலாமா? இருமா இருமா
அப்பா
வாங்க, உங்களுக்காக ஆறுக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுக்கலாம். ஆறு எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள் வியூவர்ஸ். சரி வாங்க, எல்லோரும் ஆறுக்குள்ளே போகலாம். ஆறில் போயிட்டு வீடியோ எடுக்கலாம்.
ஏ வா, இங்க பாருங்களேன் எவ்வளோ செமையான தண்ணி சூப்பரா இருக்குல்ல.
ஏ சாமியா இருக்கு, அது வரையும் ஓடிட்டு வரேன்.
ஏ ஜாலியா இருக்கு.
செம ஜாலியா இருக்குடா.
ஏ
ஏ சுந்தர, தண்ணி மேலே
பாரு, ஏன்டா என் மேல
தண்ணி எல்லாம் உங்க மேல தெளிக்கிறேன்.
தெறிக்காதடா.
ஆ நான்
தெரிக்கிறேன்?
ஏ
ஜாலிப்பா.
எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் நனையுது பாரு, தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம்
போடி
செம்மையா இருக்குல்ல.
மேலே.
இங்க பாரு எவ்வளோ தூரமா இருக்குது ஆறு.
போ போ. நான் நான் தூரம் வரையும் போயிட்டு வரேன்.
என் கால்லெல்லாம் பார்த்தியா எவ்வளவு தண்ணி போகுது.
அங்க பாரு, நான் தூரமா போயிட்டேனே, ஜாலியா இருக்கும் தூரத்துல.
சச்சனா அந்த பக்கம் போவாதடா, இங்கே வா.
செம்ம பெரிய ஆறு, சூப்பரா இருக்குல்ல. அப்படியே நம்மள இழுக்கிற மாதிரி இருக்குல்ல அந்த தண்ணி.
ஆனா நான் நடப்பேன். ஆமா போராச்சு.
தண்ணிலாம் பாருங்க காய்ஸ், சூப்பரா இருக்கு.
பாருங்க காய்ஸ் எவ்வளோ தூரமா இருக்குன்னு. ரொம்ப ஆறு இது, ரொம்ப பெரிய ஆறு. எவ்வளோ தூரமா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இந்த வியூவெல்லாம் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன்.
பார்க்க பீச் மாதிரியே இருக்குல்ல காய்ஸ்.
ஆமா சாம
ஏய்
பீச்சிலடா. எங்க அக்கா வேற போட்டோ எடுக்கிறான்.
இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா செமையா இருக்கும்.
செம்ம என்ஜாய். இந்த கோயிலுக்கு வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல வந்து.
சுவி, என்னையும் ஒரு போட்டோ எடுறி.
ஆமா ஜாலியா இருக்கு.
செம்ம இல்லை?
ஆமா ஜாலி.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா இங்கே நிற்கிறாங்க.
ஏ ஜாலி ஜாலி.
அப்படியே இந்த வானத்தை பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு. இந்த தண்ணிக்கு இந்த வானக்கும் செமையாக இருக்குல்ல, க்ளவுட்ஸ் எல்லாம் இருந்து சூப்பராக இருக்கு.
ஏ ஆமாப்பா.
ஆமா செம்மையா இருக்கு.
செம்ம என்ஜாய். வானத்துல போடுறோம் எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஆமா செமையா இருக்கு.
ஆமா, அப்படியே கீழே காமிச்சா செம்ம ரெண்டும் சேமா இருக்கிற மாதிரியே இருக்குல்ல.
ஆமா
ஆமா, நான் பாட்டில் நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஆமா
ஜாலியா இருக்குது. தண்ணி அப்படியே இழுத்துட்டு போற
வாங்க அந்த சைடு
போடி
மாதிரியே இருக்கு.
போலாம்.
நாம
ஏ சச்சின்
டீ
போயிட்டோம்.
வாடா, நம்ம அந்த பக்கம் நடக்கவே முடியல.
பாத்தியா? நான்
சூப்பரா இருக்கு.
தண்ணியில் நடக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குப்பா.
தான் அப்பா இப்போ போட்டோ எடுக்கிறாரா வீடியோவா?
I was my story.
நல்லா ஏமாத்திட்டாரு, போட்டோ தான்.
Must
எங்க அம்மாவை பாருங்க, காமா நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
சுவியை ஃபோட்டோ எடுக்கலாமா? வீடியோ தான் எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஏ வைஷ்ணவி, என்னடி
கொஞ்சம் நல்லா போஸ் கொடுங்க, சிரிங்க.
வைஷ்ணவியா?
வைஷ்ணவி?
ஓட அங்க சூப்பரா இருக்குல்ல. வைஷ்ணவி ஊர்ல இருக்கிறவங்களாம் இழுக்கிறா. செம்மையா இருக்குடா அந்த தண்ணியெல்லாம்.
வைஷ்ணவி என்ன வைஷ்ணவி?
ஈ சூப்பரா இருக்கு.
செம்மையா என்ஜாய். இங்க பாரு எவ்வளோ பேர் வந்து ஜாலியாக என்ஜாய்
வா பீச் வரு. நான்
ஆமா
பண்றாங்கன்ட்டு.
பின்னாலேயே போய் ட்ரை பண்ணனே.
வைஷ்ணவி,
சூப்பரா இருக்குல்ல.
முன்னாடி போ, நீ முன்னாடி போ.
ம் எனக்கே தெரியாம எங்க அப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. நான் போன பார்த்து ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருந்தா. இவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. எங்க அம்மாவை பாருங்க, ஜாலியா தண்ணியில் நின்றுட்டு இருக்காங்க.
என்னைய விட, நீ விட, நான் தண்ணியில நடந்து போவேன்.
சூப்பரா இருக்குல்ல.
ஏய் நீ விடு,
செம்ம ஜாலியா இருக்கு.
நீ விடு விடு விடு
வாவ், எவ்வளோ
சி
விடு.
சூப்பரா இருக்கு பாரு.
ஆ விடு விடு விடு.
சூப்பரா இருக்கு. நான் தண்ணியிலே நடந்துகிட்டே இருக்கேன். ஜாலியா இருக்கு. சுவி நீ வா ஏன்ட்ட.
நானும் தான் வந்திருக்கேன். கீழே பாடுற செம்மையா இருக்கு.
ஏய் மீன் ஓடுற மாதிரியா இருக்கு போவே.
ஏ மீன்
புடிங்கடா புடிங்கடா. டேய் புடிச்சிட்டேன், போயிடுச்சுடா.
எங்க முடி மீன் புறா புறா புறா. ஏ புடிச்சிட்டேடே புடிச்சிட்டேடே. ஏ புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ
ஹாய்.
சூப்பரா இருக்குடா தண்ணியெல்லாம்.
வலிக்குது வலிக்குது.
ஏ புறா புறா. ஏ அங்க போற மீன். டேய்
புடிச்சிட்டேன்டா. ஏ புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
இரு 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 போயிடுச்சு.
நான்லாம் முடிச்சு வச்சிருக்கேன். மூடிக்குள்ள போட்டு போறேன். மூடி வச்சிருக்கேன், அதுக்குள்ள போட்டுடுறாங்க. ப்ளீஸ்.
செம்மையா இருக்குதுல்ல, நடக்கவே முடியல.
போடுதுடா காலு.
சூப்பரா இருக்குது ஜாலியா. தண்ணியெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்கு. உப்பு தண்ணியா இருந்தாலும் செம்மையா இருக்கு.
அதனால உப்பு தண்ணியை குடிக்கிறோம் பாரு இப்ப.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.